நம் பகுதியில் உள்ள குறைகளை கேட்டு சரி செய்வதற்காக சென்னை ஹைகோர்ட்டை நம்ம பகுதியை நோக்கி நாளைக்கு வருதுங்க. ஏன் வருது பார்த்தீங்கன்னா, நம்ம பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஊர்லேருந்து இடம் மாற்றப்பட்டு இங்கே குடியமர்த்தப்பட்டவர் தான். அப்படி மா அவங்க வந்தவங்களுக்குலாம் வந்து நிறைய குறைகள், நிறைய ப்ராப்ளங்கள் இருக்குதுன்னு சொல்லி பெண்ணுரிமை இயக்கம் வந்து ஒரு பெட்டிஷன் போடுது. என்ன போடுதுன்னா, இவங்களுக்கு வந்து இந்தந்த பிரச்சனைகளாக இருக்கிறான்னு சொல்லி போடுறாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சென்னை ஹைகோர்ட் வந்து இங்கே வராங்க. ஒரு நபர் வந்து இங்கே ஏரியா மக்களோட பேசுகிறாங்க, உங்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அவங்க ஒரு டாக்குமெண்ட்டை வந்து கோர்ட்டில் ஒப்படைக்கிறாங்க. அதில் என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நான் போயிட்டு நேரில் விசாரிக்கும் போது இவங்க மக்கள் வந்து வேலைவாய்ப்பு இல்லை, சரியான பள்ளிக்கூடம் இல்லை, மருத்துவமனை இல்லை, கல்லூரிகள் இல்லை, அப்புறம் ரேஷன் கடை இல்லை, விளையாட்டு மைதானங்கள், பூங்கா பூங்காக்கள் மற்றும் தண்ணீர்கள் வந்து சரியில்லை, மேலே டேங்குகள் மூடி இல்லை, இந்த மாதிரிலாம் பல குறைகளை வந்து சொல்லியிருக்கான்னு சொல்லி அவங்க ஒரு டாக்குமெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இது தரப்பில் வந்து அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சப்போஸ் இந்த ரேஷன் கடைக்கு நாங்கள் இடம் கொடுத்துட்டோம், பள்ளிக்கூடத்துக்கு இடம் கொடுத்துட்டோம், அதுகளுக்கு வேலை நடந்துனுது, மருத்துவமனைக்கு இடம் கொடுத்துருக்கோம், பூங்காக்கெல்லாம் வந்து இடம் கொடுத்துட்டோம், அதுக்கு இந்த வேலைகள்லாம் நடந்துருக்குது சொல்லி அவங்க பதில் கொடுத்துட்டாங்க. சப்போஸ் தண்ணிகள் சரியில்லை, மூடிகள் இல்லைன்னு சொல்லும்போது அதுகளுக்கும் ஆர்டர்லாம் போட்டோம், வேலைகள் பண்ணின்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி பதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இடையில என்ன நடந்தது தெரியல. அதோடு பார்த்தீங்கன்னா மீண்டும் நாளைக்கு வராங்க. நாளைக்கு வந்து சனிக்கிழமை திருப்பியும் ஆய்வு பண்ண வராங்க. அன்னைக்கு கொடுத்த இடங்கள்லாம் இப்போ எப்படி இருக்குது, ரேஷன் கடை, இந்த மாதிரி பால்வெடிகள்லாம் வந்து இடமா கொடுக்கப்பட்டது, பார்க்குக்கெலாம் இடம் தான் கொடுத்தேன்னு சொன்னாங்க, அதெல்லாம் இப்போ எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு வேறு என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத கேட்கறதுக்காக தான் நாளைக்கு வராங்க. சென்னை ஹைகோர்ட்டே நம் குறைகளை தீர்க்கிறதுக்காக கேட்கறதுக்காக வராங்க. பட் நாளைக்கு எத்தனை மணிக்கு வர போகிறாங்க, எங்கே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்றது தெரியல. தெரிஞ்சால் மீண்டும் இதே வீடியோவில் கமெண்டில் நான் பதிவிடுறேன். உங்களுக்கு தெரிஞ்சாலும் கமெண்டில் பதிவிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம்.